வெங்கடேசாய நமக. இந்த வருடம் சித்ரா பௌர்ணமி உற்சவம் மிக சிறப்பாக நடந்து ஏறியது. நேற்று இரவு பத்து நாள் திருநாளுக்கு பிறகு ஒரு நாள் மட்டும் உற்சவர் சீனிவாச பெருமாள் மலை மேலிருந்து கீழிறங்கி தெருக்களையெல்லாம் சுற்றிவிட்டு பின்பு ஆற்றில் சென்று இரவு தங்கிவிட்டு பின் மறுநாள் காலை அங்கு மீன் விளையாட்டு என்ற சம்பிரதாயத்தை முடித்துவிட்டு பச்சை சாத்தியுடன் ஆற்றங்கரையிலிருந்து மலை மேல் ஏறி மறுபடியும் தன்னுடைய ஸ்தலத்தை வந்தடைவார். இதில் என்ன விசேஷம் என்றால், எத்தனையோ உற்சவங்கள் இந்த மலை மேல் நடக்கின்றன. ஆனால் உற்சவர் மலை மேல்தான் சுற்றி வருவார். சித்ரா பௌர்ணமி இரவு மட்டும்தான் மலையிலிருந்து கீழே இறங்கி மிக ஒரு கடினமான பாதை அது, படிக்கட்டுகள், அதில் தங்கத்தால் வேயப்பட்ட சப்பரத்தில் மிகவும் வெயிட் அதிகமாக உள்ள சப்பரத்தில் ஊர் பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து தோளில் சுமந்து கொண்டு அவரை கீழே இறக்கி பின் சகடை என்ற தேர்கால் தேர் மாதிரியாக உள்ள அமைப்பில் ஏற்றி ஊரெல்லாம் சுற்றிவிட்டு பின்பு ஆற்றங்கரை சென்று அடைவார்கள். முக்கியமாக புரட்டாசி மாதம் நான்கு ஆறு ஐந்து சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விசேஷ உற்சவம் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. பத்து நாள் உற்சவம். பதினொன்றாம் நாள் மலை மேல் ஏறுவார். இது தவிர ஆண்டுதோறும் பவித்ரோற்சவம் என்ற நிகழ்ச்சியும் நடக்கும். இது மிக விசேஷமான பெருமாள் ஸ்தலம். திருப்பதியிலிருந்து தேர்காலால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட உருவம் வெங்கடாஜலபதி சுவாமிக்கு.
அது வந்து தெற்கு கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு அருகில் சீனிவாச பெருமாள் மூலவர் உற்சவர் புராதான சன்னதி, மிகவும் பழமை வாய்ந்த பெருமாள் ஸ்தலம் இது. இங்கே வந்து வேண்டிக் கொண்டால் என்ன வியாதியாக இருந்தாலும், முக்கியமாக உடம்பு சம்பந்தப்பட்ட என்ன வியாதிக்கும் பெருமாளுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். எத்தனையோ தம்பதிகள் குழந்தை இல்லாமல் இங்கு வந்து திருவோணத்தன்று வேண்டுதல் நிறைவேறி பின்பு குழந்தை பெற்ற வரலாறு நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இந்த ஊர் பெருமக்கள் எல்லோரும் எங்கே இருந்தாலும், அமெரிக்கா, கனடா, சிங்கப்பூர், துபாய், எந்த ஊரில் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வந்து எல்லோரும் ஒன்று கூடி இறைவனுக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை காண எங்களுக்கு கோடி புண்ணியம் செய்திருக்கிறோம். பழமை நினைவுகள் எங்களுக்கு அலை ஓடும். அது தவிர எல்லோருக்கும் இந்த புண்ணியம் எவ் ஒவ்வொரு வருடமும் கிடைக்கப்பெறும்.